வணக்கம், 7WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா டெட் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒன்று ஹார்ட்வேரில் கம்ப்ளைண்ட் இருக்கும் அல்லது சாஃப்ட்வேரில் கம்ப்ளைண்ட் இருக்கும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கின்ற விஷயத்தை அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் நான். இப்போ ஒரு ஃபோன் சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட் செக் பண்ணணும்னா நம்ம UMT triangle வச்சு நம்ம வந்து ரீட் இன்ஃபோன் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபோனில் ஃபைல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்மளுக்கு இந்த மாதிரி அந்த ஃபோனோட டீட்டெயில்ஸ் வரக்கூடிய அந்த ஃபைல் வெர்ஷன் எல்லாமே இதில் காமிக்கும். இப்படி இருந்தால் அந்த ப்ராப்பராக வந்து நம்ம ஃபோனில் வந்து ஃபைல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதே நெக்ஸ்ட்டு நான் வேறு மாடல் வந்து நான் ஒன்று கலெக்ட் பண்ணுறேன். சேம் மாடல் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைல் இல்லாத எரரான ஒரு ஃபோனை வந்து இதில் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். ஃபைல் வந்து எரர் காமிக்கும். இந்த மாதிரி எரர் ஃபெயில்டு வரும், எரர் வரும் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அந்த ஃபைலில் மிஸ்டேக் இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ இதுக்குரிய ஃப்ளாஷ் ஃபைல் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணாமலே ரீட் ஃப்ரீம்வேர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஒர்க்கிங் போர்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீம்வேர் ஃபைலை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது ரீட் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் நம்ம அப்போ நெட்லேருந்து தேடாமலே நம்ம வந்து டேரெக்டாகவே ஒரு நல்ல ஃபோன் இருந்தால் அந்த ஃபோனில் இருக்க ஃபைலை ரீட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சேம் அதே மாடலாக இருந்துச்சுன்னா அந்த ஃபைலை தூக்கி நம்ம கம்ப்ளைண்ட் ஆன அந்த போர்டில் கொடுத்து சரி பண்ண முடியும். அதான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ ரீட் ஃப்ரீம்வேர் கொடுத்து நம்ம வந்து ஃபைலை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போது இதில் வந்து சில முக்கியமான ஃபைல்ஸ் இருக்குது. அந்த ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன மாதிரி ஃபைல்ஸ் இருக்கும், எது எதுக்கெலாம் இந்த ஃபைல் யூஸ் பண்ணுறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சால் என்ன டீப்பாக நம்ம சாஃப்ட்வேர் பண்ண முடியும். இப்போ வந்து நான் வந்து ஒன்ஸ் மோர் வந்து ஒரு ரீட் ஃப்ரீம்வேர் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபைலை ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ரீட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஃபோல்டரில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இது சி ஃபோல்டரில் வந்து நம்ம வந்து இதில் ஃபுல்லாக சேவ் ஆயிரும். இந்த ஃபைல் சேவ் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபால்ட்டான அந்த மதர் போர்டுக்கு நம்ம வந்து இந்த ஃபைலை மறுபடியும் நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த ஃபைல் ஃபுல்லாக ரீட் ஆகிட்டுருக்கு. அப்போது ஒரு ஃபோன் சர்வீஸ் பண்ணுறோம்னா கண்டிப்பாக அந்த மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்வேரில் பிரச்சனை இருக்குன்ற விஷயம் பார்க்கணும்னா ஹார்ட்வேரில் A to Z அந்த வேல்யூ, வோல்ட்டு ப்ளஸ் அந்த ஆம்பியர், சிக்னல் போடக்கூடிய அந்த ப்ரோட்டோகால் லைன் இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக செக் பண்ணி பார்க்கணும். ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். எந்த அளவுக்கு ஆம்பியர் எடுக்குதுன்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் எந்தெந்த ஐசி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது செக் பண்ணணும். அது இன் அவுட் வோல்ட்டு ப்ராப்பராக வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட்வேரில் பிரச்சனை இல்லை, வோல்ட்டில் மிஸ்டேக் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி என்னென்னா சாஃப்ட்வேர் கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள், நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ரீட் பண்ண விஷயம் வந்து சி ஃபோல்டரில் வந்து நம்மளுக்கு அது எந்த ஃபோல்டரோ அந்த ஃபோல்டரை காமிக்கும். அந்த ஃபோல்டரை வச்சு நம்ம வந்து அதை மறுபடியும் நம்ம வந்து இந்த ஃபைலை மறுபடியும் அந்த ரா ப்ரோக்ராம் பேட்ச் ஃபைல் நம்ம வந்து இதில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஃப்ளாஷ் கொடுக்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ நம்ம ஆல்ரெடி ஒர்க்கிங் போர்ட்லேருந்து நம்ம வந்து ஃபைலை ரீட் பண்ணியிருக்கோம். திரும்ப நம்ம மறுபடியும் அந்த ஃபைலை தூக்கி எடுத்து வச்சுட்டு இப்போ ஃப்ளாஷ் கொடுக்க போகிறோம். நம்ம இப்போ சாஃப்ட்வேர் போடுறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயந்தான். சிம்பிளாக அந்த ஆப்ஷன் என்னென்னு தெரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா ஈஸி, எல்லா ஃபோனும் ஈஸியாக நம்ம ஃப்ளாஷ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், மறுபடியும் அந்த டெட் மொபைலுக்கு வந்து நான் வந்து ரைட் பண்ண போகிறேன். இந்த ஃப்ளாஷ் ஃபைலை வந்து ரைட் பண்ண போகிறேன். இப்போ ரீட் பண்ணி எடுத்ததை திரும்ப நம்ம ரைட் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போ இந்த ஃபைல் ஏறினதுக்கப்புறம் அந்த ஃபோன் ஆன் ஆயிருக்கா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு விஷயத்தை ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். ஜஸ்ட் தியரியாக படிக்கிறதோட ப்ராக்டிக்கலாக அதை எஃபெக்ட் பண்ணி பார்க்கணும் நம்ம. அப்போ கண்டிப்பாக ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ஃபோன் சர்வீஸ்னால் A to Z எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தெரியணும். அப்போ எதுக்கு எந்த பாக்ஸ் யூஸ் பண்ணணும், எந்த டேங்கில் யூஸ் பண்ணணும், இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் எப்படிலாம் அப்டேட் ஆகிருக்கு, அதை பற்றி விஷயங்கள் தெரியணும். ஃபோனோட A to Z நம்ம தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் முழுமையாக நம்ம சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பழகும்போது ஸ்க்ராப்பில் இருக்க விஷயங்கள் ஃபுல்லாக ஸ்க்ராப் போர்டை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணால் ஈஸியாக இருக்கும். கஸ்டமர் ஃபோனை வச்சு கற்றுக்கக்கூடாது. என்னோடய கான்செப்ட் தான். நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் உங்கள் கையில் இருக்கக்கூடிய போர்டு எடுத்து ஸ்க்ராப் போர்டை வச்சு ட்ரைனிங் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ப்ராப்பராக வந்து ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர் ஃபோனை வந்து தெளிவாக நம்ம எடுத்து பண்ணும்போது இன்னும் கான்ஃபிடன்ட் கிடைக்கும் உங்களுக்கு. லெவல் வந்து அடுத்த அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியும்னு சொல்ல வரேன். இந்த பாருங்கள், இப்போ அந்த ஃபோன் வந்து ஆன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக ரிசல்ட் தன்னால் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஃபோன் வந்து டெட்டில் இருந்த ஃபோனை வந்து நம்ம அந்த ஃபைல் மிஸ்டேக்னால எரர் ஆயிருக்கு. அப்போ ரீட் இன்ஃபோ கொடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஃபைல் எரர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நல்ல ஃபோனில் இருக்க அந்த மதர் போர்டில் இருக்கிற ரீட் ஃபிர்ம்வேர் அந்த ஃப்ளாஷ் ஃபைலை நம்ம வந்து ரீட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபால்ட்டான போர்டில் வந்து டெட்டான ஃபோனில் வந்து ரைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபோன் வந்து பழையபடி அழகாக அந்த ஆப்ஷனுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வந்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிக்கலாக சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் எல்லாமே நம்ம உங்களுக்கு வீடியோ சேனலில் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் வந்து மெம்பர்ஷிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மெம்பர்ஷிப் ஆப்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆல்ரெடி நடத்தின பேசிக் கிளாஸஸ் வீடியோ, அந்த பேசிக் தனியாக வந்து ஒரு வீடியோஸ் தனியாகவும் அட்வான்ஸ் லெவல் வீடியோஸும் தனியாக கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த கொடுத்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நான் கிளாஸ் நடத்தின வீடியோஸ் தான் அதில் கொடுத்துருக்கேன். மெம்பர்ஷிப் ஆப்ஷனை லாகின் பண்ணி நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம்.